இது குறுகிய கால இடைவெளியில் ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்வு நேற்று நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கிற வருகை தந்த திரு ஆனந்த் டெல்டும்டே அவர்களை நம்முடைய அலுவலகத்திற்கு அழைக்க வேண்டும் என்கிற ஆசையின் அடிப்படையில் அவரிடம் அனுமதி பெற்று இந்த நூலை இங்கே நாம் அறிமுகம் செய்திருக்கிறோம் இந்த நூலை படிப்பதற்கு கூட காண அவகாசம் இல்லாத ஒரு சூழல் நேற்று இரவுதான் தொடர் விஜயசங்கர் அவர்களுக்கே நாம் இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்க முடிந்தது அதற்கு ஒரு நாள் முன்னதாக ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் அவரே முயற்சி செய்து நூலை பெற்று படித்திருக்கிறார் தொடர் ரவிக்குமார் அவர்களை பொறுத்தவரையில் ஏற்கனவே இந்த நூல் வெளிவந்தவுடனேயே வாங்கி அதை படித்து விட்டான் ஆகவே இந்த மூவரும் இந்த நிகழ்விலே இந்த நூல் குறித்து பேச வேண்டும் என்று நாம் ஏற்பாடு செய்து திடுமென ஒருங்கிணைக்க பெற்ற ஒரு நிகழ்வு பொதுவாக இந்த மாதிரியான நிகழ்வை நாம் மாலை நேரத்தில் தான் வைப்பதுண்டு மாலையில் அவர் மும்பைக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கும் இரண்டு நாள் அனுமதி பெற்று வந்திருக்கிறார் ஆகவே விமானத்திற்கு எந்த தடையும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற ஒரு அச்சத்தில் இருந்துதான் காலையிலேயே முற்பகலிலேயே இந்த நிகழ்ச்சியை நடத்தி விடுவதென்று நாம் முடிவெடுத்து நேற்று மாலைதான் இந்த அழைப்புதழை கூட அச்சிட முடிந்தது எனவே குறுகிய கால இடைவெளியில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த நிகழ்வில் பங்கேற்று நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை இருந்து சிறப்பித்த நம்முடைய சிறப்பு விருந்தினர்களின் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் அதேபோல இந்த நிகழ்வை சிறப்பிக்கிற வகையில் வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் என்னுடைய நன்றி ஐகனோகலாஸ்ட் என்ற இந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்பதை இங்கே எடுத்து சொன்னார்கள் என்றால் ஒரு அடையாளம் ஒரு பிம்பம் ஐக்கனோ கிளாஸ்ட் என்றால் பிம்பத்தை உடைப்பவர் என்று பொருள் பிரேக்கர் பிரேக்கர் ஆஃப் இமேஜ் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஏற்கனவே இந்த சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள கலாச்சார தளத்தில் நிறுவப்பட்டுள்ள பிம்பங்களை உடைத்தவர் நொறுக்கியவர் சிதைத்தவர் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி உடைத்தால்தான் சிதைத்தால்தான் புதிய கட்டுமானத்தை உருவாக்க முடியும் ஒரு பழைய வீடு பாழடைந்த வீடு இருக்குன்னா அதை இடிச்சுட்டு தான் புதுசாக வீடு கட்ட முடியும் அதை நான் வந்து ரெனவேஷனுங்கிற பேரில் ரிப்பேர் பண்ணிட்டு போய் உட்காந்தா என்றைக்காவது நம்ம தலையில விழுந்துடும் ஆகவே எப்படி ஒரு பழைய பாழும் கட்டிடத்தை இடித்து விட்டு புதிதாக ஒரு இல்லத்தை நமக்கு தேவைக்கு ஏற்றார் போல நம் விருப்பம் போல கட்டி எழுப்புகிறோமோ அதே போல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த சமூகத்திலே நிறுவப்பட்டிருக்கிற பழைய பிற்போக்குவாத மூட நம்பிக்கைகள் மலிந்த பாகுபாடுகள் நிறைந்த கேடுகள் நிறைந்த கட்டமைப்பை சோஷியல் ஸ்ட்ரக்சர் சமூக கட்டமைப்பை நொறுக்கியவர் என்று பொருள் அதற்கு அவர் ஆயுதங்களை ஏந்த வேண்டும் என்று ஆயுத பயிற்சி எடுக்கப் போகவில்லை தலைமறைவாகவில்லை படை கட்டவில்லை ஆனால் அதை நொறுக்க முடியும் என்கிற மேஜிக் அவரிடத்தில் இருந்தது இந்த ஆற்றல் இருந்தது அதனால்தான் அவர் இன்றைக்கு நம்முடைய ஆனந்த் டெல்ட்டு முடி அவர்கள் சொல்லுவதைப் போல இருநூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் ஏறத்தாழ இருபத்தி இரண்டரை கோடி மக்கள் உணர்ச்சி பிழம்பாக அவரோடு இணைந்திருக்கிறார்கள் பிணைந்திருக்கிறார்கள் அவரை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகிறார்கள் உலகத்தில் யாருக்கும் இது போன்ற ஒரு மக்கள் வெகுமக்கள் இல்லை எமோஷனல் பாண்டிங் டுவர்ட்ஸ் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கரை இந்த அளவுக்கு இந்த மக்கள் உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறார்கள் என்றால் அவருடைய பங்களிப்பு எத்தகையதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நான் அண்மையிலே அகமதாபாத்துக்கு சென்றிருந்தபோது அங்குள்ள தோழிடத்தில் சொன்னேன் அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவோ எழுதியிருக்கிறார் எவ்வளவோ பேசியிருக்கிறார் எத்தனையோ களங்களை அமைத்து போராடியிருக்கிறார் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் இரண்டு பங்களிப்பை மட்டுமே நினைவில் கொண்டால் போதும் ஒன்று அவருடைய படைப்பில் பிரதானமானது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இந்திய அரசமைப்பு சட்டம் இன்னொன்று புத்தா புத்தாஸ் தம்மா இரண்டு படைப்புகள் அவருடைய பங்களிப்புகளிலேயே உச்சமானவை அவருடைய அறிவாற்றலுக்கு சாட்சியங்களாக நிற்பவை அவர் இந்த பழைய சமூக கட்டமைப்பை அடித்து நொறுக்குவதற்கு ஏந்திய ஆயுதங்கள் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்பது பொலிட்டிக்கலி அரசியல் ரீதியாக ஒரு புதிய கட்டுமானத்துக்கு அடித்தளமாக இருக்கிறது புத்தாஹிஸ் தம்மா என்பது சோசியலி அண்ட் கல்ச்சுரலி சமூக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் புதிய கட்டுமானங்களுக்கான ஆதாரம் மூலாதாரம் ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது அவரை எவ்வாறு பின்பற்றுவது இதை நான் பேசுவதால் என்னை அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் என்று பலரும் சித்தரிக்கிறார்கள் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் இங்கே பேசினார் அம்பேத்கருக்கு எதிராக அவர் பேசவில்லை அம்பேத்கரை ஒரு வணிக பொருளாக பயன்படுத்தக்கூடாது வழிபாட்டு பொருளாக பயன்படுத்தக்கூடாது ஒரு கமாடிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் வணிக பொருள் ஒரு பொருளை விற்கிறது எப்படி அதுக்கு எப்படி விளம்பரம் கொடுக்கிறது அதுக்கு என்ன மாதிரியான ப்ரொஜெக்ஷன் அப்படி கொடுத்தா ஜனங்களை ஈர்த்து அதை உடனே வாங்கிடுவாங்க அதை வைத்து வியாபாரம் செய்வது இன்னொன்று அவருடைய கருத்துக்களை பற்றி கவலைப்படாமல் அவர் எங்கள் தலைவர் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர் எங்களை மீட்ட மீட்பர் என்று மட்டுமே அவரை கண்மூடித்தனமாக பின்பற்றுவது வர்ஷிப்பிங் அண்ட் கம்மாடிஃபையிங் இந்த ரெண்டும் கூடாது என்பதுதான் ஆனந்த் டெல்டும்டி அவர்கள் இங்கே பேசிய கருத்து அது கூடாது இதை பேசுகிற போது இவர் அம்பேத்கருக்கு எதிராக பேசுகிறார் என்று பலர் விமர்சனங்களை வைக்கிறார்கள் ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படவில்லை என்னை முழுமையாக ஆக்கிரமித்திருப்பது அம்பேத்கரின் சிந்தனைகள் தான் என்பதை இங்கே ஆனந்த் டெல்கமுடைய அவர்கள் பதிவு செய்தார் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அன்பு மகன் யஷ்வந்த் அவருடைய மகன் பிரகாஷ் அம்பேத்கர் அவருடைய உடன் பிறந்த தங்கைதான் ரமாபாய் ரமா அவருடைய கணவர் ஆனந்த் டெல்டும்டே பேத்தியின் கணவர் அவர் இன்றைக்கு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை குடும்ப உறுப்பினராக இருந்து கொண்டு அவர் குடும்ப வரலாற்றை முழுமையாக புரிந்து கொண்டு அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் ஆதாரபூர்வமாக இந்த நூலை எழுதியிருக்கிறார் அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலேயே இரண்டு பேர் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாற்றை எழுதி முடித்து விட்டார்கள் ஒன்று கீர் ஆங்கிலத்திலே இன்னொன்று மராத்தி எழுத்தாளர் கயர் கயர்மோடே கயர் மராத்தி எழுத்தாளர் அந்த மராத்தி மொழியிலேயே எழுதியிருக்கிறார் பல வால்யூம்ஸ் பல தொகுப்புகள் அது அம்பேத்கரை படித்து பார்த்துருக்க நூல்தான் ஆனாலும் கூட அவர்கள் இருவரும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இதில் எழுதுகிறார் கீர் ஒரு சாவர்கர் சிந்தனையாளர் சாவர்கர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் சாவர்கரைட் இப்போ அவர் எப்படி அம்பேத்கரை பார்ப்பார் எந்த கோணத்தில் அவரை அணுகுவார் அந்த தரவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அவருடைய ப்ரொஜெக்ஷன் எப்படி இருக்கும் என்பதை நாம் யோகித்துக் கொள்ளலாம் மராத்தி மொழியை எழுதிய அவரும் கூட ஒரு ரேடிக்கல் திங்கர் என்று சொல்ல முடியாது ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் என்று சொல்ல முடியாது ஆனால் இன்றைக்கு இந்த வரலாற்று நூல்கள் ஏராளம் இருக்கிற சூழலில் அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவராக இருந்து ஆதாரபூர்வமான தரவுகளோடு அவர் எழுதியிருக்கிற இந்த நூல் இன்றைக்கு ஒரு காலத்தின் தேவையாக இருக்கிறது அவரிடத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம் இதை தமிழ் வெளியிடக்கூடிய உரிமையை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம் அவர் அதற்கு இசைவளித்திருக்கிறார் ஏற்கனவே ஒருவர் தமிழால் தமிழாக்கம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார் அவர் தமிழாக்கம் செய்யட்டும் அதை கரிசல் பதிப்பகம் வெளியிடட்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நம்முடைய சாதிக்காரர் என்று மட்டும் பார்க்கக்கூடாது கூடாது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எங்களை மீட்க வந்த மீட்பர் என்று மட்டுமே ஒரு அனவுகளாக கொண்டு அணுகக்கூடாது அவர் முன்வைத்த அரசியல் எத்தகையது கருத்தியல் எத்தகையது பங்களிப்பு எத்தகையது அவருடைய அணுகுமுறை எத்தகையது என்பதை அறிந்து கொள்வதில் இருந்துதான் அவருக்கு நாம் செய்கிற உண்மையான மரியாதை அமையும் இன்றைக்கு அதை வேறுபடுத்தி பார்ப்பதிலேயே நமக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன எல்லோரும் அம்பேத்கருக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள் அம்பேத்கர் ஜெயந்தி சங் பரிவார்களும் கொண்டாடுகிறார்கள் அம்பேத்கர் அவர்களை இந்துத்துவ தலைவர் என்று அடையாளப்படுத்துகிறார்கள் புத்தகங்களை போடுகிறார்கள் எழுதுகிறார்கள் மிகுந்த வழியோடு சொன்னார் தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்களிலும் தலித்துகள் இன்றைக்கு பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய நிலை உருவாகிவிட்டது தமிழ்நாட்டில் பிஜேபி காலூன்ற விடாமல் தடுப்பதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு மகத்தானது ஏனென்றால் நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கு எது அம்பேத்கர் கருத்தியல் என்கிற புரிதல் நம்மிடத்திலே இருக்கிறது அதைவிட தற்காலிகமான வளர்ச்சிக்காக தற்காலிகமான புகழுக்காக தற்காலிகமான அதிகாரத்திற்காக நாம் அம்பேத்கரின் பாதையை விட்டு வழிவிட முடியாது நழுவி விட முடியாது நாலு எம்எல்ஏ போதாது அது பத்தா மாறணும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன பெரிய வளர்ச்சி இருக்கிறது நாலு பத்தாகி விட்டால் மாற்றம் நிகழ்ந்து விடுமா இரண்டு எம்பிக்கள் போதாது அது ஐந்து எம்பிக்களாக வேண்டாமா இரண்டு இரண்டாக இருந்தாலும் அது ஐந்தாக மாறினாலும் ஒரே இம்பாக்ட் தான் ஒன்றும் பெருசாக நீங்கள் சாதிச்சிட முடியாது தனிநபர்கள் அதிகாரம் பெறுவது என்பதல்ல பதவி பெறுவது என்பதல்ல சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தாக்கத்தை நாம் உருவாக்க வேண்டும் அதுதான் முக்கியமானது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவு அதுதான் அவர் மட்டும் கான்ஸ்டிடியூஷனை எழுதாமல் இருந்திருந்தால் இந்த மண்ணில் என்பதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும் எழுதுகிற போதே இந்த தேசத்திற்கான அரச மதத்தை அவர்கள் முடிவு செய்திருப்பார்கள் எழுதுகிற போதே இந்த தேசம் ஒரு மதம் சார்ந்த தேசம் என்பதை உறுதிப்படுத்தியிருப்பார்கள் காலம் தந்த கொடையாக புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த சூழலில் பிறந்திருக்கிறார் அவர் கொஞ்சம் முன்னால பிறந்திருந்து காலமாகி இருந்தால் அல்லது நம்மை போல பின்னால் பிறந்திருந்து அந்த வாய்ப்பை பெறாமல் இருந்திருந்தால் இந்த நாடு ஏற்கனவே பரிவார்கள் விரும்பியதைப் போல கட்டமைக்கப்பட்டிருக்கும் உருமாற்றம் செய்யப்பட்டிருக்கும் இந்த நாட்டுக்கான அரசமைப்பு சட்டத்தை ஒரு சங்கி எழுதியிருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கும் ஒரு சாவர்க் எழுதியிருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கும் ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த அளப்பரிய வாய்ப்பை பெற்றதன் வாயிலாக நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அதை நீர்த்துப் போகச் செய்கிற எல்லா முயற்சிகளையும் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை அறியாமலேயே நாம் அவர்களையும் இன்றைக்கு நம்பக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது இந்தியா முழுவதும் இதுதான் நடக்கிறது பெரியாரை நேரடியாக அவர்கள் எதிரி அடையாளம் காட்ட முடிகிறது அம்பேத்கரை எப்படி அவர்களால் அடையாளம் காட்ட முடியவில்லை நேரடியாக எதிர்க்க முடியவில்லை பெரியாரை என்று காட்டுகிறது காட்டுகிற அந்த அணுகுமுறை சரி அம்பேத்கரை தங்களுடைய மதிப்புக்குரியவர் என்று காட்டுவது ஆபத்தானது அம்பேத்கரை விழுங்கி செரிக்க பார்க்கிறார்கள் இதை இன்றைக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் அம்பேத்கரை பற்றி இன்றைக்கு அதிகம் பேசுகிறவர்கள் வலதுசாரிகள் சொன்னார் பாருங்க திரு ஆனந்த் டெல்டம் அவர்கள் சொன்னார் ஏன் பிஜேபிக்கு இந்த மக்கள் வாக்களிக்கிறார்கள் இந்த மக்களுடைய எமோஷனல் பாண்ட் என்ன கருத்தை புரிஞ்சு வச்சுருக்கிறார் அவர் அந்த பல்சை பிடிச்சி வச்சிருக்கார் அந்த வீக்னஸ் இருக்கிறார் அவர் சொல்கிறார் அம்பேத்கரினுடைய கடவுள்ங்கிறார் யார் மோடி பாபா சாஹிப் இஸ் மை காட் பிரதமர் மோடி சொல்லுகிறார் இந்த மக்கள் நம்பி ஏமாந்து போகிறார்கள் தோழர்களே விடுதலை சிறுத்தைகளின் பணி தமிழ்நாட்டு எல்லையோடு முடிந்து விடக்கூடாது இந்தியா முழுவதும் விரவி பரவ வேண்டிய தேவை இருக்கிறது எலெக்ஷனில் மறந்துருக்க தேவையில்லை தேவையே எலெக்ஷனில் கூட்டணியில் இருக்கணும் அதை ஜெயிக்கணும் இதை ஜெயிக்கணும் அல்ல பிரச்சனை அது நம்முடைய முக்கியமான அஜெண்டா கிடையாது ஆனால் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும் அந்த அஜெண்டா நமக்கு வேண்டாம் அது செகண்டரி தான்னாலும் கூட நாம் எலெக்ஷனை சந்திச்சாகணும் கூட்டணியில் தொடர்ந்தாகணுங்கும் போது அதுலேயும் நம்ம தெளிவாக இருந்தாகணும் அதுக்கான ஒரு ஃபைட்டிங் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு அதுக்கான ஒரு சண்டை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு அவர்கள் நினைப்பதைப் போல நான் அவர்கள் விரும்புவதை செய்ய வேண்டும் அவர்கள் விரும்புவதை சொல்ல வேண்டும் அவர்கள் விரும்புவதை முடிவாக எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் ஏன் என்ன முடிவு ஏங்க என்ன கருத்து சொல்லல உங்க எதிர்பார்ப்புகள் எல்லாம் எதிர்வினையாற்றுவதற்காகவா நாங்கள் இயக்கம் வைத்திருக்கிறோம் நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் தெளிவாக இருக்கிறோம் நாங்கள் தெளிவாக இருக்கிற போது உறுதியாக இருக்கிற போது நாங்கள் பதற்றப்பட வேண்டிய தேவையே இல்லை எதை எந்த நேரத்தில் எப்படி அணுக வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எந்த பேராசையும் இல்லை அங்கே போனால் அல்லலாமா இங்கே போனால் வாரலாமா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாமா ஐயையோ இந்த வாய்ப்பை விட்டால் என்னாவது ஒரு தம்பி சொல்றாரு இதுக்கு நீங்க டாக்டர் ராமதாஸை ஃபாலோ பண்ணணும் எவ்வளவு சரியான ஒரு ஐடியா கொடுக்குறாரு பாருங்க ஆலோசனை நாங்கள் நூறு விழுக்காடு புரட்சியாளர் அம்பேத்கரை பின்பற்றக்கூடியவர்கள் எங்களுக்கு வந்து அவர் கமாடிட்டி கிடையாது எங்களுக்கு வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் ஐக்கன் அவர் ஒரு கருத்தியல் அடையாளம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்பது நம்முடைய நோக்கங்களில் ஒன்று அந்த அதிகாரம் எதற்கு பயன்பட வேண்டும் என்பது முக்கியமானது யாருக்கு பயன்பட வேண்டும் என்பது முக்கியமானது அந்த அதிகாரத்தின் மூலம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பது முக்கியமானது அந்த தெளிவில்லாமல் நாங்கள் இந்த அரசியல் களத்தில் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த தெளிவோடுதான் எல்லாவற்றையும் அணுகுகிறது என்பதை இன்றைக்கு பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம் தடுமாறுகிறார் திருமா என்கிறார்கள் பின்வாங்குகிறார் திருமா என்கிறார்கள் இதை நீங்கள் ஏதோ நடக்கிறது என்பதைப் போல குழம்பிவிடக் கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன் தடுமாறுகிறார் என்று சொல்லுகிறவர்களுக்காக நான் பதில் சொல்லவில்லை அதனால் உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன் அந்த நம்பிக்கை எப்போதும் நீங்கள் கொண்டிருக்க வேண்டும் நம்மை சமூக ரீதியாக அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம் நம்மை பொருளாதார ரீதியாக அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம் இன்னும் சொல்ல போனால் நம்மை அரசியல் ரீதியாகவும் கூட குறைத்து மதிப்பிடலாம் ஆனால் நம்முடைய சுயமரியாதையை எவனும் குறைத்து மதிப்பிட முடியாது நம்முடைய நம்முடைய தன்மானத்தை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது நிலைப்பாட்டில் கொண்டிருக்கிற உறுதிப்பாட்டை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது அதை மதிப்பீடு செய்யக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர்கள் தமிழகத்தில் இல்லை நாங்கள் எவ்வாறு கருத்தியல் களத்தில் தெளிவோடு இருக்கிறோம் துணிவோடு இருக்கிறோம் உறுதியோடு இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு முறையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவையில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஆனந்து அவர்கள் சொன்னதை போல அவருடைய செயல்பாடுகளின் மூலம் நாம் அவரை புரிந்து கொள்ள வேண்டும் அவர் எதிர்பார்த்த தாக்கத்தை சமூகத்தில் நாம் ஏற்படுத்த வேண்டும் இப்போ சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அம்பேத்கர் வந்து பௌத்தம் பற்றி சொன்னார் இப்போ பௌத்தத்தை பற்றி வீசிக்க என்ன நிலைப்பாடு அதுக்குள்ளேயும் பெரிய ட்ராப் இருக்கு நிறைய விலைகள் இருக்கு அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகிற பௌத்தம் ஆதி பௌத்தம் அல்ல அம்பேத்கர் பௌத்தமும் அல்ல கவனமாக இருக்க வேண்டும் அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் நவயானா என்கிற பெயரில் புத்தான் ஹிஸ் தம்மா என்கிற ஒரு நூலை எழுத வேண்டிய தேவை எழுந்தது இல்லைன்னா ஏற்கனவே நிறைய டெக்ஸ்ட் இருக்குல்ல பௌத்தத்தை பற்றி நிறைய நூல்கள் இருக்கின்றன அது போகுதுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா இப்போ புதுசாக ஒருத்தர் உருவாகி நான் புதிய பைபிள் எழுத போறேன்னு யாராவது கிறிஸ்டியானியத்தில் எழுதுவாங்களா ஏற்கனவே பைபிள் இருக்கு புதுசாக ஒருத்தர் நான் குரான் எழுத போகிறேன்னு யாராவது எழுதுவாங்களா ஏற்கனவே குரான் இருக்கு இப்போ பௌத்தத்துக்கு ஏற்கனவே நிறைய ஸ்கிரிப்ட் இருக்கும்போது டெக்ஸ்ட் இருக்கும்போது அதற்கான தத்துவார்த்த நூல்கள் இருக்கிற போது ஏன் அம்பேத்கர் அவர்கள் புத்தான் ஈஸ் தம்மா என்று ஒரு புதிய நூலை எழுத வேண்டும் அந்த நூலை எழுதி முடித்த மூன்றாவது நாள் உறக்கத்திலேயே அவர் இறந்து போனார் அந்த வயசில் அவ்வளவு உடல் நலிவில் எந்த அளவுக்கு அவருக்கு எழுத வேண்டும் என்கிற வெறி இருந்திருந்தால் எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு உந்துதல் இருந்திருந்தால் நாம் சும்மா விட்டு இந்த சமூகத்தை விட்டுவிட்டு போய்விடக்கூடாது அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு தத்துவார்த்த நூலை தந்துவிட்டு போக வேண்டும் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு அவர் இருந்திருக்கிறார் நமக்கு தலைவலிச்சுன்னா ஐயான்னு போய் சு முடங்கிடறோம் சுருங்கிடுறோம் ஒரு அறிக்கை கூட எழுத முடியல நம்மால் ஆனால் ஒரு நூல் அது என்ன எப்படிப்பட்ட நூல் ஏதோ சும்மா ஒரு ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரிஜாய்ண்டர் இல்லை ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு பதில் சொல்லக்கூடிய அறிக்கை கிடையாது இப்போ நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன் ஏன் எல்லோருக்குமான தலைவர் நூல் வெளியீட்டு விழாவில் என்னால் பங்கேற்க இயலவில்லை அப்படின்னு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன் அது வந்து சாதாரணமானது அதுக்கு ஒரு பெரிய டீப் திங்கிங் உங்களுக்கு தேவை கிடையாது அது ஒரு விளக்கம் ஒரு ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் ஒரு குழப்பத்திற்கு ஒரு தெளிவு ஆனால் புத்தானிஸ் தம்மா என்பது அப்படிப்பட்டதல்ல ஒரு பிரச்சனைக்கு சொல்லக்கூடிய பதில் அல்ல எதிர்வினை அல்ல அது காலம் காலத்திற்கும் இந்த மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு புனித நூலாக அது அமைய வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு எழுதப்பட்ட ஒரு நூல் எந்த அளவுக்கு அவருக்கு அந்த தலத்தில் ஆழ்ந்த அறிவிருந்திருக்கும் என்பதற்கு அந்த நூல் ஒரு சான்று தத்துவார்த்த தலத்தில் எழுதுறதுங்கிறது அல்ல காலம் காலமாக இந்த சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் சிந்தனை பள்ளிகள் இந்துத்துவம் என்ன சொல்லுகிறது கிறிஸ்தவம் என்ன சொல்லுகிறது பௌத்தம் ஆதி பௌத்தம் என்ன சொல்லுகிறது இஸ்லாம் என்ன சொல்லுகிறது இந்த மக்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பூர்வீக குடி பழங்குடி மக்களின் கலாச்சாரம் என்ன வாழ்வியல் தத்துவங்கள் என்ன அவர்கள் பின்பற்றக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் என்ன அவையெல்லாம் எந்த பின்னணியில் உருவாயின அப்படி உருவான எத்தனையோ சடங்குகள் காணாமல் போயின இன்றைக்கு நீடிக்கிற சடங்குகள் என்ன என்ன எவை எவை இவை பற்றிய ஆழ்ந்த அறிவு இல்லாமல் அப்படி ஒரு நூலை எழுத முடியாது எந்த அளவுக்கு ஒரு சமூகத்தை மீட்க வேண்டும் அடிமையுற்று உழழுகிற சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு அவர் சிந்தித்திருந்தால் இந்த நூலை படைத்திருப்பார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆகவே அரசமைப்பு சட்டத்தையும் அவர் நமக்கு அளித்திருக்கிற அருங்கொடையாக இருக்கிற புத்தரும் அவரது தம்மமும் என்கிற அந்த பங்களிப்பில் நாம் கவனம் செலுத்துவோம் அவற்றை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதில் உறுதியாக நிற்போம் அப்படிப்பட்ட ஒரு இடதுசாரி சிந்தனையாளராகத்தான் ஆனந்த் டெல்ட்டுமுடைய அவர்கள் இன்றைக்கு ஏராளமான நூல்களை எழுதி வருகிறார் அதிலே அவருடைய பங்களிப்பு ஆனந்த் டெல்ட்டுமுடைய அவருடைய அவர்களுடைய பங்களிப்பிலே இந்த பங்களிப்பு டாப் மோஸ்ட் கான்ட்ரிபியூஷன் ஆஃப் ஆனந்த் டெல் டும்டே ரிகார்டிங் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஐடியாலஜி லெஃப்ட் ஓரியன்ட் ரைட்டர் ஸ்ரீ ஆனந்த் ஹி பாதர் தி ரூலிங் ஆளும் அடக்குமுறைகளுக்கு அவர் அஞ்சக்கூடியவர் அல்ல அவர் சிறைப்படுத்தப்பட்ட உடனே நான் மும்பைக்கு அருமை துணைவியாரை சந்தித்து ஆறுதல் சொன்னேன் அவரை மீட்பதற்கு விடுவிப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டேன் அது நிறைவேறவில்லை ஆனாலும் அவர் நிரபராதி என்று உறுதிப்படுத்தப்பட்டு இன்றைக்கு அவர் விடுதலை பெற்று வந்திருப்பது மிகப்பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் தருகிறது விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் திரு ஆனந்த் டெல் டூடே அவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி ஐ உட் லைக் டு அப்ரிஷியேட் ஸ்ரீ ஆனந்த் டெல் டூடே ஃபார் ஹிஸ் கிரேட் கான்ட்ரிபியூஷன் ஆன் டாக்டர் அம்பேத்கர் ஐடியாலஜி லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே அவர்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்